இன்னைக்கு நம்ம செய்ய போறது சொரக்காய் கருவாட்டு குழம்பு. செம்ம டேஸ்டா இருக்குங்க. இதோட சுவையில நீங்களே மெய் மறந்து போயிடுவீங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? Welcome to Ani's Food Corner. அதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பூண்டு சேர்த்துடுங்க. இப்போ வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கி வந்த உடனே நம்ம சொரக்காவை சேர்த்து வதக்கணும். சொரக்கால வந்து அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குங்க. சுரக்காய் வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால பிபி சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாம ஹார்ட் நல்லா ஹெல்த்தியா இருக்கிறதுக்கும் கிட்னி டிசீஸ்க்குமே வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குது. இந்த மாதிரி நீர்ச்சத்து நிறைந்த இந்த சுரக்காயில வந்து விட்டமின் சி, கே, அது மட்டும் இல்லாம மினரல்ஸும் நிறையவே இருக்கு. இப்போ இந்த சுரக்காவை வந்து ஒரு லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கி வரத்துக்குள்ள ஒரு சின்ன மசாலா பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு 4 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 4 பல்லு பூண்டு சேர்த்துடுங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஒரு 1/4 முடி அளவுக்கு நல்லா பொடியா அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி மிக்சியில போட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, சுரக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்ப நம்ம மசாலா பொருட்கள் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். மிளகாய் தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்ப நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் இதுல சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. கூடவே புளி நல்லா திக்கா கரைச்சிட்டு புளி கரைசலும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு சுரக்காய் நல்லா வெந்து வரட்டும். இப்ப பாருங்க, தட்டு ஓபன் பண்ணி பார்க்கலாம். சுரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்ப நம்ம கருவாடு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்ப இந்த கருவாடை இதுல சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இறக்குனீங்கன்னா நமக்கு சுவையான சூப்பரான சுரைக்காய் கருவாட்டு குழம்பு அட்டகாசமா ரெடி ஆயிடும். கருவாடு ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். அதனால கருவாடு சேர்த்துட்டு குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விடுங்க. இப்ப பாருங்க, தட்டு ஓபன் பண்ணி பார்த்த உடனே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேல வந்திருக்கு. நல்லா வீடு ஃபுல்லா அந்த மணமா இருக்குங்க.
குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா எவ்வளோ சாப்பிட்டோம்னு நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு குழம்பு சுவையாக சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனல்ல நெத்திலி கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, எல்லா காரக்குழம்பு வீடியோவும் போட்டிருக்கோம். அதனால மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு நீங்க ஒரு முறை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.